இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரொட்டீன் லைஃப் தாங்க பார்க்க போறோம். ரொம்ப நாளாவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம். கம்ப்ளீட்டாக நம்ம வீட்டை சுத்தம் பண்ணவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மே மாதம் லீவ் விட்டதுனால நம்ம அங்கே எங்கே போய் சுற்றிட்டே இருந்ததுனால வீட்டை சரியாவே கவனிக்க முடியல. சரி இன்னைக்கு சண்டே வச்சு அதனால வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு நம்ம குழந்தைங்களுமே ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணி ஹெல்ப் பண்ணி ரொம்பவே வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே டிஃபன் கடையில் வந்து உட்காந்து டிஃபன் கடையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமான்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து நம்ம வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டேன். இதெல்லாம் போட்டுட்டே இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம குழந்தைங்களோட பொருள் இதாக வந்து அதிகமாக இருந்தால் அது எல்லாத்தையுமே ஒரு பையில போட்டு மேலே எடுத்துட்டு போய் போட்டு அடுத்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க டிவி, ஃபேனு, ஜன்னல் இது எல்லாத்துலையுமே டஸ்ட் ரொம்பவே படிஞ்சிருந்தது. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு ஏசியில் இருக்கிற அந்த ஃபில்டரையும் எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டை சுத்தமாக பெருக்கிட்டு தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்து போட்டாங்க. அது எப்படி தான் மாசம் மாசம் வீட்டில் தேவையில்லாத பொருள் சேர்ந்துட்டே இருக்குன்னே தெரியல. அட்டை பாக்ஸ்ல இருந்து பேப்பர்ல இருந்து கவர்ல இருந்து கட்டப்பை வரைக்கும் எனக்கு எல்லாமே நிறையவே இருந்தது. எல்லாத்தையும் இன்னைக்கு தாங்க எடுத்து வெளியே போட்டாச்சு. அதெல்லாம் போட்டு முடிச்ச உடனே நம்ம வாஷிங் மிஷினில் துணியை வந்து துவச்சு முடிஞ்சிருந்தது. அதை எடுத்து காய போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்ரூம் கழுவ ஆரம்பிச்சோம். ஏன்னா ரொம்ப நாள் வந்து பாத்ரூம் கழுவாதனால எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருந்தது. அதனால கழுவியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செவர்ல இருந்து எல்லாத்தையுமே ஃபுல்லா வந்து கழுவி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலா நம்ம மேட்டெல்லாம் வந்து துவச்சு காய போட்டுட்டு லாஸ்டா நம்ம குழந்தைங்களுக்கு தலையெல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணி வச்சா அவங்க என்னன்னா ஜெயம் படத்துல வர ஜெயம் ரவி மாதிரி அப்படியே கண்ணை சிமிட்டி காட்டுறாரு சுஜனு. அதை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு அப்புறம் நானும் குளிச்சுட்டு இந்த நாள் ஃபுல்லா முடிஞ்சதுங்க. இந்த மாதிரி நீங்க கூட ரொம்ப நாள் கழிச்சு உங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா வீடியோ லைக் பண்றேங்க. அப்படி என்னென்ன வேலை பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.